நேத்து தாவைக்கா பசங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ மீட்டிங்க போட்டு பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டீங்கன்னு சிரிச்சு போடுவீங்க. அதுலயும் ஒவ்வொரு மீட்டிங்லயும் காம்பேரிங் பண்ணுவானுங்க அந்த பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தன். அதானுங்க அந்த புட்சட்னி ராஜ்மோகன். ஐயோ குழந்தை ரொம்ப அழகா பேசியிருக்கிறானுங்க, பஞ்சு பஞ்சா பேசியிருக்கிறானுங்க. ஆட தம்பி நல்லா பேசுவாரு அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா தம்பிக்கு இப்படித்தான் அறிவுங்கிறது இப்பதான் புரியுது. என்னன்னு கேக்குறீங்களா? இந்த சீமான்கிற சில்லற பையன் இருக்கிறானுங்களே, அவன் ஒரு தடவை நான் முத முதல்ல இலங்கைக்கு போனேன் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை ஆரம்பிச்சான். நீங்க கூட கேட்டிருப்பீங்களே, சிங்களம் பட்டாசு வெடிச்சது, வானவில்லு வந்தது, வெளிச்சம் அடிச்சது, மழை பெஞ்சது, அப்படி இப்படின்னு எல்லாம். ஆட அந்த கதைய முன்னாடி உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தா அந்த குட்டி பையனே வந்தானுங்க. ஐயோ அப்படிங்களாண்ணா, ஆடா அப்படி நடந்துச்சா, அப்படி இப்படின்னு சீமான் விடுற கதைக்கெல்லாம் ஊ கொட்டிக்கிட்டு இருந்த ஒரே ஆளு இவன் தான். அப்படி கேட்ட பையன் நல்லா மனப்பாடம் பண்ணியிருப்பானுங்க. மனப்பாடம் பண்ற பையன் தான். பையன் இப்ப புதுசா ஒரு உருட்டை உருட்டி இருக்கியான். பார்த்திபன் வடிவேல் காமெடிய பேசியிருக்கிறா அப்படியா. அதே டெய்லர், அதே இடம், அதே வாடகை.
அதே டெய்லர் அதே வாடகை, அதே டெய்லர் அதே வாடகை.
எதுக்கு இந்த காமெடி எடுத்து காமெடின்னு நினைச்சு பேசுற அப்படின்னு கேட்டா, ஏ விருதுநகர்ல எங்க சிஎம் ரேம்ப் வாக் போயிட்டாராமா. ஆஹ் இந்த ரேம்ப் வாக்க கண்டுபிடிச்சதே இவங்க தானே, இவங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ரேம்ப் போட்டு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு பாட்டு போட்டு மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சரான மு க ஸ்டாலின் நடத்தி கூட்டு வந்து மாப்பிள்ள அவர்தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டைகள். நான் என்ன கேக்குறேன், சின்ன பையனா கடைக்கோடி தொண்டை, அந்த பேண்ட் கலர் கூட வாடா அப்படியே காப்படிப்பீங்க.
ஆட இன்னொரு பத்து நாள் கழிச்சு கோயம்புத்தூர் பக்கம் வந்து பாரு, இப்போ இதெல்லாம் ரேம்ப் வாக் கிடையாது, இதை விட பெரிய ரேம்ப் வாக்கா போட்டு ஒரு வயசானவர் ஒருத்தர் குதிச்சுட்டே போவார். சக்கி வாசுதேவ் சக்கி, அதாவது ஜெகதீசன், ஜெகதீசன் அப்படித்தான் போயிட்டு இருப்பாரு. அதே டெய்லர், அதே இடம், அதே வாடகை அப்படின்னு தம்பி கருத்தா பேசுறதா ஹியூமரா பேசுறதா நினைச்சு குருத்தா பேசி வச்சிருக்கிறா. அப்படி ஆட தம்பி மட்டும் அது பேசுனா பரவாயில்லைங்க, கூட இருக்கிற தருதலைங்க மொத்தமா அதைத்தான் பேசி வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் சொல்றாங்க இது காப்பி காப்பி காப்பின்னு. ஏங்கன்னு அந்த ரேம்போட ஹைட் என்னன்னு தெரியுமாங்கன்னு உனக்கு? தோராயமா ஒரு அஞ்சடி இருக்குமா? உங்களோட ரேம்ப் ஹைட் எவ்வளவு இருக்கு? பதினஞ்சு அடிக்கு மேலதானே இருக்கும். அது போக ரேம்புக்கு ரெண்டு பக்கமும் கம்பி வச்சு கட்டி, மொத தடவை கம்பி, அடுத்த தடவை கம்பியில கிரீஸ், அதுக்கு அடுத்த தடவை கம்பியை சுத்தி கம்பி வேலி. ஏன்னா அந்த தம்பிகள்லாம், அதாவது தற்குறிகள்லாம் வழுக்கு மரம் ஏறி பிராக்டிஸே பண்ணிட்டாங்க. நீங்க கிரீஸ தடவுனாலும் அது மேல மண்ணை போட்டு ஏறி வர்ற அளவுக்கு டெக்னாலஜியில வளர்ந்துட்டாங்க நம்ம பசங்க. அதுக்கப்புறம் முள்ளு கம்பி, அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் முள்ளு கம்பி கட்டின நீங்க ஸ்பீக்கர் பாக்ஸ மறந்துட்டீங்க.
அந்த டெய்லர் அங்கிள் எங்க போனாரு சொல்லு ராஜ்மோகன்? ஏன் ராஜ்மோகன் டெய்லரை மாத்திட்டீங்களா? இங்க ஆக்சுவலா டெய்லரே தேவைப்பட மாட்டாங்க. ஏன்னா வர்றது தற்குறி விஜய் அல்ல, தமிழ்நாட்டு சிஎம். அங்க இருந்தவங்க பார்க்க வந்த அணில்கள் அல்ல, கேட்க வந்த அறிவு கூட்டம். உங்களுக்கு அப்படியெல்லாம் சொன்னா புரியாது ராஜ்மோகா. அதே சட்டை அதே பேண்ட் கலர் வேறையாம். தம்பி, வெள்ளையும் காக்கியும் உங்க அண்ணன் கவர்மெண்ட் ஜிஹெச்ல பிறந்தார்ல, கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்மும் அதுதானே. ஆட இப்ப போய் ஆர்டிஓல எல்லாம் போய் பாரு, அவங்க எல்லாம் இதே யூனிஃபார்ம்ல தான் இருப்பாங்க. அதே டெய்லர், அதே வாடகை. அப்படியா? முதல்ல கம்பி வச்சு தடுக்கிற நீங்க இங்க, அப்புறம் அந்த கம்பியில கிரீஸ் தடவுற நீங்க இங்க, அப்புறம் அந்த கம்பியை சுத்தி முள்ளு கம்பி கட்டுற நீங்க இங்க, இதெல்லாம் யாருகிட்ட இருந்து யார பாதுகாக்கிறதுக்குன்னு மட்டும் சொல்லிருங்களேன். நான் ஒண்ணு சொல்லட்டா? உங்க அண்ணன் விஜய் ஆட்சிக்கு வந்து ஜிஎம்ஐ ஜிஎம் சீட்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிற ஊழலை ஒழிப்பதற்காகவும், அதாவது ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைனை கட்டி ஊழலை ஒழிச்சு மக்களை பாதுகாக்கவும், ஏன்னா மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அப்படியே அங்க இருந்து எஸ் ஆகி இப்படி மக்களை பாதுகாக்கிறதுக்காக வருவாருன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. கற்பனையில கற்பனையில அந்த விஜய் அவரோட தொண்டர்களை பார்க்க வர்றப்ப கொடுக்கிற அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதாவது தொண்டர்கள் கிட்ட இருந்து இவரை பாதுகாக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட அந்த ஏற்பாடுகள், தொண்டர்கள் கிட்ட இருந்து இவரை எதுக்கு பாதுகாக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். அதே டெய்லர், அதே இடம், அதே வாடகை. டெய்லர் அங்கிள், டெய்லர் அங்கிள் நீங்க தான் சொல்லணும். என்ன ராஜமுகா கட்டவுட்ட பார்த்து காரு காரு துப்புன மாதிரி எல்லாம் இருந்தது. ஐயோ தலைவர் ஜொலிக்கிறார், அழகா இருக்கார், நடக்கிறார், சிரிக்கிறார், இதெல்லாம் இதுவா உங்க சிஎம்க்கு இருக்கிற பெருமை? அப்ப அறிவு அஞ்சு பைசா கூட இல்லைன்னு அர்த்தம். இதுல உங்களை பத்தி எங்க துணை முதல்வர் கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரு. ஆக்சுவலா அவர் அப்படி பேசிருக்க கூடாதுன்னு எனக்கும் தான் தோணுது. ஏன்னா இது திருவிழாக்கு கூட கூட்டமாமா, திருவிழா முடிஞ்சோடனே அந்த கூட்டம் காணாம போயிடுங்க.
அதே மாதிரி திருவிழா நேரத்துல புது புது கடைகள்லாம் போடுவாங்க. மக்களை கூப்பிட்டு பொய் விளம்பரம் சொல்லி பொய் வியாபாரம் வியாபாரம்லாம் பண்ணுவாங்க. பலூன் எல்லாம் ஊதி குழந்தைங்களுக்கு எல்லாம் ஷோ காட்டுவாங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு தேர்தல்னு வந்தோடனே தேர்தல் திருவிழானால தமிழ்நாட்டுல புதுசு புதுசா கடை விரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படி திருவிழா டைம்ல போட்ட கடையெல்லாம் திருவிழா முடிஞ்சோடனே எல்லா கடையெல்லாம் காணா போயிடும். அதே மாதிரி இந்த தேர்தல் முடிஞ்சதும் அந்த கடை அனைத்தும் காலி ஆயிடும்.
திருவிழா அப்படிங்கிறது இரண்டு மூன்று நாட்கள் அப்படியே இருக்கும். நீங்கெல்லாம் திருவிழா கோஷ்டிகளாடா? திருவிழா கோஷ்டிகளா? எங்க துணை முதல்வராவது கொஞ்சம் கருணையோட பேசியிருக்கிறார். நமக்கு அதெல்லாம் இருக்காது. திருவிழால தூரி போட்டிருப்பாங்க. அந்த தூரி கழுண்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன் தூரி போட்டவனும் இருக்க மாட்டான், தூரிக்கு வேலை செஞ்சவனும் இருக்க மாட்டான், தூரி தூரிய வாடகைக்கு எடுத்தவனும் இருக்க மாட்டான், தூரிக்கு பர்மிஷன் கேட்டவனும் இருக்க மாட்டான். ஒரு ஆள் அந்த பக்கம் இருக்க மாட்டாங்க. எல்லாம் எங்க போவாங்கன்னே தெரியாது. அந்த கோவில் கமிட்டி தான் வந்து அந்த தூரியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி அப்படியெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிட்டு யாரும் அந்த தூரிய போட்டது அப்படின்னு கேட்டா ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. இவனுங்களா திருவிழா ஃபுல்லா குறை போறவங்க வருவாங்க. மூணு மணி நேரம் பர்மிஷன் கிடைச்சிருக்கும், முப்பது நிமிஷத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டு பொட்டியை சேர்த்துட்டு கிளம்பிடுவாங்க. யாராஜ் மோகா சொல்லு, தங்க தளபதி, ஆஹ் தமிழ்தாயின் புதல்வன், அப்புறம் எதெல்லாம் சொல்லுவீங்களே சொல்லுங்க. ஒரு ஒரு மணி நேரம் எங்கேயாவது ஒரு இடத்துல நிக்க சொல்லுங்க அந்த பையனை. ஒழுங்கா ஒரு மணி நேரம் ஒன்னையும் பண்ண தெரியாத உங்க தமிழ் தாயின் மூத்த புதல்வன். அப்புறம் நீ கூட அடிக்கடி எதையோ பெருமையா பேசுவியே, என்னது? சரி, அந்த இளவையெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு. ஆனா இப்பவும் நீ ஒரு பேமெண்ட் காம்பேர் அப்படிங்கறத மறந்த சில விஷயங்களை பேசி இந்த ஸ்பான்சர் நேம சொல்ற மாதிரியே உங்க தளபதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே. சரி, உங்களுக்கு ஸ்பான்சரு நீங்க பேசிதான் ஆகணும்.
அரசியலில் நாவினிக்கும் நாடெங்கும் புகழ் மணக்கும் தளபதின்னு சொல்லும் போதே வாய் இனிக்கும். எப்படியாவது அடுத்தவனை அழிக்கணும்னு நெருஞ்சி முள் மனிதர்களும் நிறைந்திருக்கும் அரசியலில் குறிஞ்சி மலர் போல் மலர்ந்த குணமலர்ரா என் தலைவன் தங்க தளபதி. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி இவ்வளவு கூட்டம் கூடுது? அண்ணே, இது கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுற கூட்டம் இல்ல, தங்க தளபதிக்காக கூடுற கொள்கை கூட்டம்.
அப்புறம் நீ அடிக்கடி சொல்லுவியே எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்காம பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கன்னு. உண்மையாலுமே பயந்தாங்க, பயந்தான். ஏன்னா நாப்பத்தோரு பேத்துக்கு அப்புறம் இன்னும் எத்தனை பேரு சாகறதுக்கு இருக்காங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. மக்களோட உயிர் மேல அக்கறை இருக்கிற எல்லா அரசும் இப்படித்தான் பயந்துக்கும். சரி, எங்களுக்கு வந்து இந்த பந்த மஸ்தெல்லாம் வேண்டாம், இன்னொரு தடவை இதை மட்டும் சொல்லுங்க. என் தளபதி சொல்றத அந்த தொண்டர்கள்லாம் அப்படியே அச்சு பிசுறாம கேட்பாங்க, சொன்னபடி நிப்பாங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. தளபதியோட சொல்லுக்கு கட்டுப்பட்ட இந்த இளைஞர் கூட்டம் அப்படின்னு சொல்லுங்க பாப்போம். ஒரே ஒரு தடவையாதும் எந்த இளைஞர்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு இவ்வளவு நாளா பேசிக்கிட்டு இருக்காரோ உங்க தளபதி, எந்த இளைஞர் பட்டாளம் கேட்டதற்காகவே நான் ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சாரோ உங்க தளபதி, ஒரே ஒரு தடவை அந்த இளைஞர் கூட்டத்துக்குள்ள உங்க தளபதிய உள்ள போயிட்டு வெளியே வர சொல்லிருங்க பாப்போம். பாடி கூட கிடைக்காதப்பு, பாடி கூட கிடைக்காது. உங்க தமிழ் தாயின் மூத்த புதல்வன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காகத்தான் யாருகிட்ட இருந்து தான் சொல்ற அந்த இளைஞர் பட்டாளத்துக்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காகத்தான் பஸ் மேல இருபது அடி பஸ் மேல ஏறி நிக்கிறது என்ன, பத்து அடி ரேம்ப் போடுறது என்ன, சுத்தி வேற கம்பி கட்டி அதுக்கு மேல முள்வேலி கட்டி கிரீஸ் தடவி தகர சீட் அடிக்கிறது என்ன, அதுவும் பத்தாதுன்னு இருபது பவுன்சர்ஸ் கூட தான் வருவாரு தோற. நீங்கெல்லாம் சேர்ந்து tamilnadu மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறீங்க. அட நம்ம டெபுட்டி சிஎம் கொஞ்சம் பெருந்தன்மையானவரு, அதனாலதான் அவர் அப்படி பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் பேசுறத கேட்டும் நீங்க கத்துறத கேட்கும் போதுதான் எங்களுக்கு புன்னகையா வருது. அப்புறம் விசில் அடிச்சா ஓட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்கு பனையூரே சாட்சி. அந்த மக்கள் எல்லாம் எப்படி புன்னகையோட வந்து பேட்டி கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கல்ல. அந்த ஒரு ஏரியால இருக்கிற பொதுமக்கள் கிட்ட கூட நல்ல பேர் வாங்காத நீங்க, that means தற்குறிகளான நீங்க, உங்களை புன்னகையோட வாழ்த்துறோம். வாழ்ந்துட்டு போங்க. நம்மளும் புன்னகையோட இருப்போம். நன்றி, வணக்கம்.